Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
தரங்கம்பாடி அருகே தியாகி தில்லையாடி வள்ளியம்மையின் நூற்று பதினொன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்தில் காந்தியடிகள் பங்கேற்பதற்கு முன்பாக தென்னாப்பிரிக்காவில் நிறவெறியை எதிர்த்து போராடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுக்கு விதிக்கப்பட்ட தலைவரியை எதிர்த்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருடன் தமிழர்கள் பலரும் போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடுத்த தில்லையாடி வள்ளியம்மையும் ஒருவர். தனக்கு முதன் முதலில் விடுதலை உணர்வை ஊட்டியவர் தில்லையாடி வள்ளியம்மை என்று காந்தியடிகள் நினைவு கூர்ந்துள்ளார். இருபத்தி இரண்டு இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் பிறந்த வள்ளியம்மை இருபத்தி இரண்டு இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு இதே நாளில் உயிர் நீத்தார். காந்தியால் நினைவு கூறப்பட்ட தில்லையாடி வள்ளியம்மையின் நூற்று பதினொன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தில்லையாடியில் அமைந்துள்ள வள்ளியம்மை நினைவு மணி மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் மற்றும் பொதுமக்கள் தில்லையாடி வள்ளியம்மை திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.